கையில் இருக்க மேட்சை ஒரு முறை தோக்கலாம், ரெண்டு முறை தோக்கலாம், மூணு முறையாக தோப்பீங்க. ஆர்ஆருக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அப்படியே கண்ணீர் ஆறா ஓடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இந்த சீசன்லேருந்து அவங்க வெளியில போயிட்டாங்க, ஷியோராகவே சொல்லிடலாம். ஆர்சிபி அவங்களுக்கு பாலை ஊற்றி விட்டாங்க, முடிச்சு விட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். 23 வயது கேப்டனான ரியான் பராக்கு கொடுத்ததுலேருந்தே பல பிரச்சனை உள்ளே போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உள்ள என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது ஆர்ஆர் டீம் தான் சொல்லணும். சஞ்சு சேட்டா போனதுலேருந்து டீமுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் தான் ரசிகர்கள் மத்தியில். தொடர்ந்து 3 மேட்சாக பார்த்தீங்கன்னா கடைசி 2 ஓவர்களில் வந்து தடவல்ஸ்கி தடவி போட்டு ஓடி போயிடுறாங்க, மேட்சை கையில் விட்டுறாங்க. ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச்னா 3 மேட்ச் வந்து கடைசி 2 ஓவரில் நீங்கள் தோப்பீங்க அப்படின்ற மாதிரி ரசிகர்களே டென்ஷன் ஆயிட்டாங்க அப்படின்னே சொல்கிறாங்க. ஒவ்வொரு குற்றச்சாட்டுகள் வருது, விமர்சனங்கள், ஃபிக்ஸிங், இந்த மாதிரி நிறைய வருது. அதுக்குள்ளெல்லாம் நம்ம போக விரும்பலை. இன்னைக்கு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஆர்சிபி வந்து சொருகிட்டாங்க அப்படின்னே சொல்லிடலாம். ஹோம் கிரவுண்டில் தொடர்ந்து 4 தோல்வி இன்னைக்கு அடைஞ்சிருவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்ப்பு. இருங்க பாய், நாங்கள் வந்து இந்த தடவை பிளேயா போலான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா உறுதி செஞ்சுட்டாங்க அப்படின்னே சொல்லிடலாம். இன்னைக்கு மேட்ச் நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷியாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் கொஞ்சம் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஆர்சிபி பார்த்தீங்கன்னா இந்த சீசன் 18வது சீசன் எங்களுக்கு தான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராகவே பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பவுலர்ஸ், பேட்டர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கலக்குறாங்க அப்படின்னே சொல்லலாம். தொடர்ந்து 4வது முறையாக வந்து ரஜத் பட்டிதார் பார்த்தீங்கன்னா டாஸ் இன்னைக்கு தோத்தாரு. தோத்தோன்னே என்னங்க சொல்றது, இப்படியே தான் நடக்குது. ஏன்னா அவர் முன்னாடியே சொல்லியிருந்தார், டாஸ் நான் ஜெயிச்சா கூட மேட்சை ஜெயிச்சிருவேன், ஆனால் டாஸ் தான் என்னால் ஜெயிக்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு எனக்கு முன்னாடி நான் ப்ரெடிக்ஷன் வீடியோல சொல்லியிருந்தேன், இன்னைக்கு வந்து ஆர்சிபி எப்படியே ஜெயிக்க பார்ப்பாங்க, ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தான் சொன்னேன். அதுதான் நடந்திருக்கு. ஆர்ஆருக்கு பாலை ஊற்றி விட்டாங்க. டாஸ் ஜெயிச்சாலும் பார்த்தீங்கன்னா பேட்டிங் தான் பண்ணணும். ஏதாச்சும் ஒரு 200+ ரன் அடிச்சாவே அங்கே அடிச்சிட முடியும் சின்னசாமி ஸ்டேடியத்தை பொறுத்த. இப்படி தூக்கி விட்டோம் அப்படின்னா வந்து எங்கடா காணா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓடி போயிடும். அதனால வந்து ரொம்ப அதிகமான ரன்களை வந்து 250 கிட்ட அடிக்கிற மாதிரி இருக்கும். இவங்க வந்து ஒரு 200 சில்லறை கிட்ட பார்த்தீங்கன்னா 206 அந்த மாதிரி அடிச்சிருந்தாங்க. அப்பயே தெரிஞ்சிருச்சு, ஓகே இந்த டஃப் ஃபைட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. கோலி என் பங்காளி ரோஹித் வந்து 70 போடுறாப்புல, நானும் இன்னைக்கு 70 போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவருமே 70 போட்டார். இன்னைக்கு தொடர்ந்து கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா சூப்பராகவே அவர் விளையாண்டுட்டு இருக்காரு. சால்ட் பார்த்தீங்கன்னா ஒரு குரூசியல் இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா 20+ எப்போதுமே அடிச்சு கொடுத்துருவாரு. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 26 ரன்கள் அடிச்சு கொடுத்தாரு. அப்புறமேட்டு தான் தலைவன் வந்தான் என் பங்காளி அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா படிக்கல் அன்சோல்டெல்லாம் எவன் என்னைய சொன்னது, கிழிச்சு விட்டுருவேன் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு பேட்டால் பார்த்தீங்கன்னா கிழிச்சிட்டாரு, கிளிகளும் கிழிச்சிட்டாரு. 50 ஃபாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 6 4 போட்டு பார்த்தீங்கன்னா 50 போட்டு அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. பட்டிதார் அடிப்பார்னு பார்த்தா அவர் இன்னைக்கு வந்து டக்குன்னு அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. அப்புறமேட்டு வந்து ஜித்தேஷ் சர்மா, டிம் டேவிட் எப்போதும் ஒரு 6 4லாம் போட்டு தேத்திடுவேன், குரூசியல் இன்னிங்ஸ் தேத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓவராலாக வந்து டீமாக வந்து செம்மையாகவே இன்னைக்கு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸாகவே இருந்துச்சு. கோலி மட்டும் ஹையஸ்ட் ரன்னாக வந்து 70 அடிச்சிருந்தாரு. அப்புறமேட்டு படிக்கல் வந்து ஒரு 50 அடிச்சிருந்தாரு. அங்கிட்டு சந்தீப் சர்மா ஒரு 2 விக்கெட் மட்டும் தான் எடுக்க முடிஞ்சுச்சு. ஒரு ஆர்ச்சர் ஒரு விக்கெட் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அப்புறமேட்டு ஹசரங்கா ஒரு விக்கெட் எடுத்திருந்தாங்க. ஆனால் வந்து ஓவராலாக பார்க்கும்போது எல்லாத்தையும் ஒரு குரூஷியலாக போட்டு பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டாங்க. செகண்ட் பேட்டிங் இறங்கினோடனே பார்த்தீங்கன்னா 13 வயசு பையன், அவரோட புவனேஸ்வர் குமாரோட எக்ஸ்பீரியன்ஸாக அவரோட வயசாகவே இருக்கும். 14 வயசு பையன். அந்த பையன் பயப்படவே மாட்டேங்கிறான். புவனேஸ்வர் குமார் ஓவரே அடிக்கிறான். நான்லாம் புவனேஸ்வர் குமார்லாம் எப்படி பார்த்துருக்கோம் நீங்களே பாருங்க. அதாவது டெத்துனா தலைவன் தான். இன்னைக்கு அவருடைய நிறைய சம்பவங்கள் நடந்துச்சு, பார்க்கவே பாவமா இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா புவனேஸ்வர் குமார் 6 அடிச்சு பார்த்தீங்கன்னா அந்த தம்பி வந்து பறக்க விட்டாப்புல. வந்ததுக்கு 2 சிக்ஸ் அடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. ஒரு 6 அடிக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பால் பின்னாடி போச்சு. அதுக்கப்புறமேட்டு வந்து இவர் சொன்னாரு, அவர் பேர் என்ன, ஜெய்ஸ்வால் வந்து சொன்னார், அதை டே பார்த்தாரா அவன் மோசமான பயடா விக்கெட் எடுத்துருவான்னு சொன்னார். பார்த்தீங்கன்னா போல்டு கிழிச்சுக்கிட்டு போயிருந்துச்சு. போன மேட்ச் மாதிரி அழுகாம பார்த்தீங்கன்னா சூரியவன்சி இந்த தடவை பெரிய அழுகாம அப்படியே அழகாம போயிட்டாரு. அப்புறமேட்டு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கணும் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் பார்த்தாரு. 49 ரன்கள் வந்து செம்மையாவே தேத்திட்டாரு. அரை சதம் போட்டுக்கலாம். கண்டினியூஸாக சூப்பராகவே அவர் ஆடிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அப்புறமேட்டு ரியான் பராக் வந்தாரு. அவருமே ஒரு செம்மையான ஒரு இன்னிங்ஸை தேத்தினாரு. அவருமே நிதிஷ் ராணாவும் சேர்ந்து சூப்பரான இன்னிங்ஸ் தேத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் தலைவர் அவன் வந்தான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா குணால் பாண்டியாவை கொண்டு வந்தாங்க. அது வரைக்கும் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா RR கையில தான் இருந்துச்சு. 10 ஓவருக்கே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 100 பிளஸ்க்கு மேலே போயிட்டாங்க. அவ்வளோ ரெக்கார்ட் ரன் ரேட் பார்த்தீங்கன்னா 9க்கு கீழே கொண்டு வந்துட்டாங்க. 9 கீழே இருந்து இவங்க வந்து 12+ ரன் ரேட்ல ஆடிட்டு இருந்தாங்க, குறைக்கவே இல்லை. அப்புறம் ஒரு 5 ஓவர் கழட்டினாங்க பாரு, எப்பா வேற லெவல் வந்து கம்பேக்காக இருந்துச்சு. குணால் பாண்டியா வந்து பார்த்தீங்கன்னா நிதிஷ் ராணா விக்கெட்டையும் ரியான் பராக் விக்கெட்டையும் பார்த்தீங்கன்னா அழகா கலட்டி விட்டு போயிட்டாரு. அப்புறமேட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா RCB கொஞ்சம் உள்ள வந்தாங்க. ஆனால் திரும்பி பார்த்தீங்கன்னா ஜோரல் வந்து சூப்பராகவே வந்து பேட்டிங் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ரன்ன பால் ஆடிட்டு இருந்தார். அப்புறமேட்டு திரும்பி கேமுக்குள்ள வந்து நல்லாவே ஆடினாரு. இன்னைக்கும் வந்து இந்த 3 மேட்ச்லையும் பார்த்தீங்கன்னா அவங்க தோத்தப்போ பார்த்தீங்கன்னா ஹிட்மேயர் வந்து கடைசி வரைக்கும் ஏதாச்சும் ஒரு இடத்துல அவுட் ஆயிருப்பார், இல்லை வந்து அடிக்க முடியாமல் போயிருப்பார். அதே நிலைமை தான் வந்து இன்னைக்குமே நடந்துச்சு. கடைசியில் சிவம் துபே பார்த்தீங்கன்னா அவரும் வந்து 6 அப்படின்னா அடிக்கிறாரு. ஓகே இன்னைக்கு வந்து முடிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. 18வது ஓவரில் பார்த்தீங்கன்னா புவனேஸ்வர் குமாரா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கெல்லாம் ஆச்சரியப்படுற மாதிரி 22 ரன்களை வந்து வாரி வழங்கிட்டாரு. அந்த ஓவர்ல முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சேன். அவ்வளவுதான், இன்னைக்கு வந்து RR comeback தான், ரியான் பராக் வேற லெவல் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தனால அப்பதான் பாத்தீங்கன்னா ஹேசல்வுட்டை கூட்டு வராங்க. அந்த ஓவரில் 19வது ஓவர்னு நினைக்கிறேன், 18வது ஓவர் திரும்பி போடும்போது பார்த்தீங்கன்னா 19வது ஓவரில் வந்து சுத்தமாக வந்து ஒரு ரன் மட்டும் தான் கொடுக்குறாரு. வேற லெவலில் கலட்டி விக்கெட் எடுக்கிறாரு. ஒரு கட்டத்தில் 4-5 விக்கெட் போயிட்டு இருந்த நிலையில் பார்த்தீங்கன்னா 9 விக்கெட்டுகள் போகிற நிலைமையாயிருச்சு. ஏன்னா எஸ்தேல வந்து ரிங்கு சிங் அடிச்சு துவம்சம் பண்ணதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஏதாச்சும் ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து மேட்சை முடிச்சிரும்னு சொல்லிட்டு ஜோரோட விக்கெட்டை எடுத்துட்டாங்க. அப்புறமேட்டு அசரங்கா விக்கெட்டு, வந்தர் ஆர்ச்சர் விக்கெட்டு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு கழட்டி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இன்னைக்கு வந்து RCB ஜெயிச்சிட்டாங்க. இன்னைக்கு வந்து மேலே 3வது இடத்துக்கு போயிட்டு மும்பை கொஞ்சம் கீழே போங்க அப்படின்னு சொல்லிட்டு தள்ளிட்டாங்க.
மும்பைனா ரன் ரேட் அடிப்படையில் வந்து ரொம்பவே அதிகமாகவே இருக்காங்க. ஒரு மேட்ச் ஜெயிச்சா கூட பார்த்தீங்கன்னா செகண்ட் பொசிஷன் போயிடுவாங்க, அந்தளவு ஒரு ஜம்ப் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு பொறுத்தவரை ஆர்சிபி வந்து சூப்பரான ஒரு பேட்டிங், சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ், இது நம்ம ஆர்சிபியா அது அப்படின்ற மாதிரி லெவலில் வந்து சூப்பராக ஆடுறாங்க. இந்த சீசன் தான் வந்து அவங்களுக்கு வந்து செம்மையாகவே அமைஞ்சிருக்கு. திரும்பவும் நான் ஹேமங் பதானி சொன்னதை வந்து இங்கே சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்படுறேன். அது பேட்டர்ஸ் வந்து மேட்சை தாங்க ஜெயிப்பாங்க, பவுலர்ஸ் தாங்க சாம்பியன்ஸ் ஆக்குவாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஹேசல்வுட் பார்த்தீங்கன்னா 4 wicket, one of the gun pick அப்படின்னே சொல்லலாம். சூப்பரான ஒரு பவுலரை வந்து ஆர்சிபிக்கு அவங்க எடுத்து கொடுத்துருக்காங்க. ஒரு டைம் வந்து ஸ்டார்க்கெல்லாம் எடுத்து ட்ரை பண்ணாங்க, ஆனால் எதுவுமே வந்து இதாகவே இல்லை. பேட்டிங்கை மட்டுமே நம்பிக்கிட்டு இருந்தாங்க, அது வந்து அவங்களுக்கு ஒர்க் அவுட்டே ஆகலை. ஓவராலாக டீம் பர்ஃபார்மன்ஸாக இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூம் போட்டு யோசிச்சு வந்து இந்த ஆக்ஷனில் வந்து செம்மையாக பிக் பண்ணியிருக்காங்க. Opening order, middle order, hitter, அப்புறமேட்டு டெத் ஓவரில், பவர் பிளேயில் நடுவில் போடுறதுக்கு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா செம்மையாக இது பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி வந்து பிரேக் த்ரூ கொடுத்தது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா குணால் பாண்டியா தான். கரெக்டான நேரத்தில் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்து ஒரு 2 விக்கெட்டை வந்து சூப்பராகவே எடுத்திருந்தாரு. செம்ம பர்ஃபார்மன்ஸாகவே இன்றைக்கி ஃபுல்லாகவே ஆர்சிபியோட தான் இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து ஆர்ஆர் ஜெயிக்குன்ற லெவல் போயிருச்சு. அங்கேருந்து மேட்சை வந்து இழுத்து பிடிச்சிட்டு வந்தாங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து கண்டிப்பாகவே அவங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த சீசன் இப்போ இருக்க 4 டீம் தான் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பிளே ஆஃப் போவாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு வந்து ஆர்ஆர் வந்து அவ்வளோ சோழி முடிஞ்சு போச்சு, பாலை ஊற்றி விட்டாச்சு. 9 மேட்சுகளை நீங்கள் 2 தான் ஜெயிச்சிருக்கீங்க அப்படின்னா அடுத்த ஒரு 5 மேட்ச் நீங்கள் வந்து எப்படி ஜெயிச்சாலுமே வந்து 10 பாயிண்ட் தான், 14 பாயிண்ட் தான். இப்போவே வந்து 3 டீம் வந்து 12 பாயிண்ட்ல இருக்காங்க. இன்னும் ஏதாச்சும் ஒரு டீம் வந்து அவங்க 3 பேர் வந்து நடக்கிற 5 மேட்ச்ல வந்து ஏதாச்சும் ஒரு மேட்ச் ஜெயிக்காம இருக்க மாட்டாங்களா? வாய்ப்பே கிடையாது. எல்லாருமே ஒரு 2-3 மேட்ச் கண்டிப்பாகவே ஜெயிச்சிருவாங்க. அதனால வந்து 1% கூட பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னே சொல்லலாம். கடைசியில் இருக்க 3 டீமுக்குமே என்னைய பொறுத்த வரைக்கும் அதே நிலைமையாக தான் இருக்குது. நாளைக்கு இன்னைக்கு அதாவது பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச்சுக்கும் சென்னைக்கு நடக்கிறதுல இன்னொரு டீமுக்கு பால் ஊத்துற மாதிரி இருக்குது. அது எந்த டீம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவாயிரும். அந்த டீம் தோக்குற டீம் பார்த்தீங்கன்னா நான் எழுதி கொடுத்துறேன், கண்டிப்பாக அந்த டீம் வெளில போயிடுவாங்க. சப்போஸ் சென்னை அதில் ஜெயிச்சிருச்சு அப்படின்னா இன்னொரு ஒரு ஹோப்புமே இருக்கு. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், சென்னை ஜெயிச்சுக்கிட்டே வரணும், மும்பை பார்த்தீங்கன்னா எல்லா மேட்சும் ஜெயிச்சுக்கிட்டே வரணும் அப்படின்னா பங்காளி ஜெயிக்கிற எல்லாரும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டே வருவாங்க அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா 2 பேர்த்தோட போட்டிகளை அடுத்தடுத்து எடுத்து பாருங்களேன். சென்னை ஜெயிச்சுக்கிட்டே வருது அப்படின்னா மும்பை ஜெயிச்சுக்கிட்டே வருதுன்னா மும்பை தோத்துக்கிட்டே வந்துச்சுன்னா இவங்களுக்கு வந்து ஆபத்தாயிரும். அதே மாதிரி மும்பையும் ஜெயிக்கணும், சிஎஸ்கேவும் ஜெயிச்சுக்கிட்டே வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாகவே வந்து 2 பேருக்குமே பிளே ஆஃப் வாய்ப்பு வந்து சூப்பராகவே இருக்கு. மும்பைக்கு ஆல்மோஸ்ட் வந்து ஃபைனல் ஆன மாதிரி தான். சென்னைக்கு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இவங்களோட கையில, மும்பையோட கையில இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது வெயிட் பண்ணி நாளைக்கு தெரிஞ்சிடும் யாருக்கு வந்து இன்னைக்கு தெரிஞ்சிடும் நான் யாருக்கு பால் ஊத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் எஸ்ஆர்எஸ் டஃப் ஃபைட் கொடுப்பாங்க, இருந்தாலுமே எனக்கு சிஎஸ்கே ஜெயிப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. சரி, நம்ம ஆர்ஆர் டீமோட இதுக்கு வரும். உண்மையிலே சூப்பரான டீமாக இருந்துச்சு. போன வருஷம் நிறைய வருஷங்கள் நல்லா தான் விளையாண்டுட்டு இருந்தாங்க. போன வருஷம் நல்லாவே ஸ்டார்ட் பண்ணாங்க.
இந்த சீசன் வந்து போன சீசன் வந்து மும்பைக்குள்ள இருந்த பிரச்சனை தான் வந்து இந்த சீசன்ல வந்து RRக்குள்ள இருக்கு. எங்க இருந்தோ வந்து யாரையோ கூப்பிட்டு வராங்க, எங்க தலைவர் ரோஹித் இருக்கும்போது யார் அப்படின்ற மாதிரி. நேற்று ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்னன்னு சொல்லிட்டு நீங்க பார்த்துருப்பீங்க. ஹைதராபாத் கிரவுண்ட்ல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆரஞ்சு ஆர்மியா இருக்கு, ப்ளூ அங்கங்க இருக்கு. சரி, ப்ளூ போட்டிருக்கவன் வந்து ரோஹித் சர்மா கத்துனா பரவாயில்ல, ஆரஞ்சு போட்டிருக்கவெல்லாம் அவன் 50 அடிக்கும் போது கத்துறாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்கும்போது அவரை கேப்டன்சிலேருந்து இது பண்ணுவோம். ஹர்திக் பாண்டியா கொண்டு வரும்போது இப்போ வேற லெவல் கோவமானாங்க, நிறைய பிரச்சனைகள்லாம் போச்சு. அதுவே அவ்வளோ இதாக போய் கடைசியில் 4 பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சு, 10 மேட்ச் தோத்தாங்க. அதே மாதிரி இந்த டைமும் பார்த்தீங்கன்னா ஒரு 23 வயது ரியான் பராக் கொடுத்துருக்காங்க. அதே 23 வயது பார்த்தீங்கன்னா நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்க கூட ஜெய்ஸ்வால் கொடுத்துருக்கு. சரி, இவங்க ரெண்டு பேரையுமே ஒதுக்கி வைங்கப்பா, ஏன் நீங்கள் வந்து ஹெட்மேயர் கொடுத்துருக்கனால எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, செம்ம பிளேயரில் அவர் பண்ணியிருக்க மாட்டாரா, ஏன் நிதிஷ் ராணா கொடுத்துருக்கலாம்? மேபி அவர் வந்து KKR captaincy பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், எக்ஸாக்டாக எனக்கு தெரில. அதனால அவருக்கு போயிருக்கலாம். ஸ்ட்ரைட்டாகவே நீங்கள் ஜெய்ஸ்வாலோ இல்லை வந்து இவருக்கோ போயிருக்கணும். இவர் ஏதோ ஓனரோட ரிலேட்டிவ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க, அதனால வந்து இவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா இந்த நிலைமையில இருக்குது. அதனால யாருமே விளையாடுற மாதிரி விளையாண்டு எல்லாருமே தோக்குற மாதிரி பண்ணுறாங்களா, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இது வந்து டீம் கொஞ்சம் பார்த்து செட்டில்டு பண்ணிவிட்டு கொஞ்சம் பண்ணாங்க அப்படின்னா தான் நெக்ஸ்ட் சீசனில் தான் அவங்க ரெக்கவர் பண்ண முடியும். இந்த சீசனில் வந்து வேணா ஒன்று பண்ணலாம், மற்ற டீம் எல்லாம் ஜெயிக்கிறதவங்க கெடுக்க முடியும், டிஸ்டர்ப் பண்ணிவிட்டு அவங்கள வந்து காலை பிடிச்சி உருவிட முடியும், அது வேணா பண்ணலாம். ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து RR வெளியில் போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். தொடர்ந்து மூன்றாவது முறையாக கடைசி 2 ஓவரில் தோத்துருக்காங்க. போன மேட்ச் ஆல்மோஸ்ட் அவங்க வின் ஆக வேண்டியது, அதுக்கு முந்தின மேட்ச் ஆல்மோஸ்ட் அவங்க வின் ஆக வேண்டியது டெல்லி கூட. அதுலேயும் டெல்லி கூடயும் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஓவர்லேயும் தப்பு பண்ணாங்க, ஆர்ச்சருக்கு கொடுக்காம சந்தீப் சர்மாவுக்கு கொடுத்தாங்க. போன மேட்சும் பார்த்தீங்கன்னா 3 பாலுக்கு 6 அடிக்கணும், அதுலேயும் வந்து கையில இருந்த மேட்ச் வந்து அப்படியே விட்டுட்டு போச்சு. அதுக்கப்புறமேட்டு இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா 19 18வது ஓவரில் வந்து புவனேஸ்வர் குமார் 22 ரன் கொடுத்தோன்னே மேட்ச் இவங்க கையில் இருக்கு, அங்கேருந்து வந்து தோக்குறாங்க. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் RR வந்து எதனால தோக்குறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. SRH vs CSK மேட்ச்ல யார் ஜெயிப்பாங்க, அடுத்த பால் யாருக்கு ஊற்றுவாங்கன்னு நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.